உங்கள் பேர், உங்கள் ஸ்டால் நேமு?
என் பேர் தாஹிர் அஹ்மது. அஹ்மதியா முஸ்லீம் ஜமாத் சார்பாக இந்த ஸ்டால் வந்து போடப்பட்டிருக்குது. நம்ம வந்து இன்னைக்கு அஹ்மதியா முஸ்லீம் ஜமாத்தினுடைய பிரதான ஒரு நோ மோட்டோ என்ன அப்படின்னா, love for all hatred for none, எல்லோரிடத்தும் அன்பு எவரிடத்தும் இல்லை வெறுப்பு அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தை நம்ம முன்னெடுத்து செல்கிறோம். உலகத்தில் அமைதி நிலைநாட்டுவதற்காக இந்த ஜமாத் தன்னாலான எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டு வருது. பொதுவாக இஸ்லாம் அப்படின்னா வந்து ரெண்டு விஷயங்கள், அடிப்படையான விஷயங்கள் ரெண்டு. ஒன்று இறைவனுக்கு செலுத்த வேண்டிய உரிமைகள், இன்னொன்று மனிதனுக்கு செலுத்த வேண்டிய உரிமைகள். அப்போ இறைவனுக்குரிய செ உரிமைகளை மட்டும் செலுத்தினா போதாது, மனிதர்களுக்குரிய உரிமைகளையும் செலுத்த வேண்டும். இது ஐம்பது சதவீதம்னா அதுவும் ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறதுல முழுமையான நம்பிக்கை. அந்த அடிப்படையில் மனிதர்களுக்கு என்னென்ன முறையில் அவர்களுக்கு உதவி செய்ய முடியுமோ, அவர்களுடைய உரிமைகளை நிலைநாட்ட முடியுமோ அதை நிலைநாட்டுவதற்கு முயற்சி செஞ்சிகிட்டு இருக்குது அஹ்மதியா முஸ்லீம் ஜமாத். அந்த அடிப்படையில் அஹ்மதியா முஸ்லீம் ஜமாத்தினுடைய ஒரு தொண்டு நிறுவனம் வந்து ஹியூமனிட்டி ஃபஸ்ட்டு, மனித முதலில் அப்படிங்கிற தொண்டு நிறுவனம். அதன் மூலமாக முழு உலகத்திலையும் மத இன பாகுபாடுக்கு அப்பாற்பட்டு மனித குலத்திற்காக அரும்பாடுபட்டு வருகிறது. இந்த அமைப்பு சார்பாக உலகத்தில் ஏறக்குறைய ஏழ்நூறுக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும், பிறகு மருத்துவமனைகள் நாற்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளையும் நிறுவி முழு உலகத்திலையும் குறிப்பாக பின்தங்கி இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க நாடுகளில் கல்வி, மருத்துவம், சுகாதாரம் போன்றவைகளுக்காக இலவசமான முறையில் பணியாற்றி வருகின்றது. அது தவிர அந்த நாடுகளினுடைய ஊட்டச்சத்து குறைபாடு அவைகளை நீக்குவதற்கும் முயற்சி செய்வது வருகிறது. எந்த நாடுகளில் தண்ணீர் பற்றாக்குறை இருக்குதோ அங்கு இந்த அமைப்பின் மூலமாக தண்ணீருக்கான ஏற்ப ஏற்பாடுகள், அடிபம்புகள் போடப்பட்டு கொடுக்கிறது. பிறகு சோலார் மூலமாக மின்சார வசதி இல்லாத இடங்களுக்கு மின்சாரங்கள் அமைத்து கொடுக்கக்கூடிய பணிகள், இதுபோன்று முழு உலகத்திலையும் மனிதகுல தொண்டாற்றி வருகிறது. அது தவிர இயற்கை சீற்றங்களால் உலகத்தில் எங்கே பாதிப்பு வந்தாலும் அஹ்மதியா முஸ்லீம் ஜமாத்தினுடைய இந்த தொண்டு நிறுவனம் வந்து பணி செய்து வருகிறது. கடந்த தினங்களில் நம்மளுடைய மாவட்டம் திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளத்தினால் கடுமையான முறையில் பாதிக்கப்பட்டிருந்தது. அதுலேயும் முழுமையான முறையில் பத்து நாட்கள் வந்து இந்த ஜமாத், இந்த அமைப்பு வந்து தன்னுடைய தன்னார்வலர்கள் மூலமாக இயன்ற உதவிகள், அவர்களுக்கு தேவையான உணவு, உடை, பிறகு மருத்துவ வசதிகள், தண்ணீர், பால் போன்ற அவசியமான பொருள்களை வந்து வழங்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதில் குறிப்பாக மனிதம் அப்படிங்கிறதுல இன்றைக்கி மிக குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா, இந்த ஜமாத்தினுடைய உலகளாவிய தலைவர் ஹசரத் மிர்சா மஸ்ரூர் அஹ்மது அவர்கள் வந்து கடந்த இருபது ஆண்டுகளாகவே ஒரு மூன்றாம் உலகப் போரை பற்றி மிகவும் கடுமையான முறையில் அவர்கள் எச்சரித்து வர்றாங்க. உலகம் வந்து மூன்றாம் உலகப் போரினுடைய விளிம்பில் நின்றுகிறது. ஒவ்வொரு நாளும் வந்து அதை நோக்கி ரொம்ப வேகமாக பயணித்து கொண்டிருக்கிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி நாலுகளில் முப்பத்தி ஒன்பதுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் நடந்த இரண்டாவது உலகப் போரில் ஒன்றிரண்டு நாடுகள்கிட்ட மட்டும்தான் அணு ஆயுதம் இருந்தது. அப்போ அந்த ஒன்றிரண்டு குண்டுகள் போடப்பட்ட குண்டுகள், உதாரணத்திற்கு ஜப்பானுடைய ஹிரோஷிமா நாகசாகி நகரங்களில் போடப்பட்ட அந்த அணுகுண்டுகளினுடைய தாக்கம் இன்றளவும் முழு அங்கே இரு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பாதிப்போடு பிறந்து கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இன்றைக்கி உலகத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து அணு ஆயுத நாடாக தான் இருக்குது. ஒரு போர் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அது அணு ஆயுத போராக இருக்கும். கண்டிப்பாக அணு ஆயுத போராக இருக்கின்ற பட்சத்தில் நம்ம கற்பனையிலையும் சிந்தித்து பார்க்க முடியாத அளவுக்கான அழிவுகள் வந்து இருக்கும். இன்றைக்கி சைன் ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் வந்து போரில் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னா உலகத்தினுடைய அறுபத்தி ஆறு சதவீதம் மக்கள் தொகையே இல்லாமல் ஆயிரும் அப்படிங்கிற அளவுக்கு மிக கொடூரமாக நம்ம பார்க்குறோம். கொரோனாவில் வந்து ஒரு பர்சன்டேஜை விட ஒரு சதவீதத்தையும் விட மிக குறைவான பாயிண்ட் சம்திங் சதவீதம் தான் வந்து மக்கள் உயிரிழப்பு ஏற்பட்டது. அப்போ அதற்கே முழு உலகத்திலும் எப்படிப்பட்ட ஒரு பிரளயம் ஏற்பட்டது அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்தோம். உலகத்தில் அறுபத்தாறு சதவீதம் மக்கள் வந்து இல்லாமல் போயிடுவாங்க. மீதம் இருக்கக்கூடிய மக்களும் பல்வேறு ஊனத்தை சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அணு ஆயுதத்தினுடைய கதிர்வீச்சுக்கு தாக்கத்திற்கு ஆளாக இருப்பாங்க. பல்வேறு பற்றாக்குறைகள் ஏற்படும் அப்படிங்கிறத அது சம்மந்தமான புத்தகங்கள் இருக்குது.
இப்போ அது சம்மந்தமான புஸ்தகங்களும் இங்கே இருக்குங்களே.
அது சம்மந்தமாக அவங்க வந்து தொடர்ந்து அதை நம்ம தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன பண்ணணும், இந்த மனித குலத்தை எப்படி இப்போ மனித குலத்திற்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மனித குலத்தை காப்பாற்றணும். அதற்கு அவங்க கடந்த இருபது ஆண்டுகளாகவே ரெண்டாயிரத்தி அஞ்சில் இருந்தே அவங்க வந்து தொடர்ந்து உலகத்தினுடைய பல நாடுகளுக்கும் பயணம் மேற்கொள்கிறாங்க. அதிலும் குறிப்பாக உலகத்தினுடைய வல்லரசு நாடுகள், இப்போ அவங்க இருக்கிறது பிரி ஐரோ இங்கிலாந்தில் தான் இருக்கிறாங்க. பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில், பிறகு அமெரிக்க பாராளுமன்றத்தில், கனடா பாராளுமன்றத்தில், ஜெர்மனியினுடைய இராணுவ தலைமையகத்தில், பிறகு ஐரோப்பாவினுடைய பாராளுமன்றம், இவ்வாறு உலகத்தினுடைய வல்லரசு நாடுகளினுடைய பாராளுமன்றங்கள்லையும் உயர் மட்டங்கள்லையும் சென்று இன்னைக்கு உலகம் அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்குது, அதை நம்ம எவ்வாறு தடுத்து நிறுத்தணும், அரசியல் தலைவர்கள் எந்த அளவுக்கான முயற்சிகளை ஏற் மேற்கொள்ளணும், ஒவ்வொரு நாட்டினுடைய அதிபர்களுக்கு என்னென்ன பொறுப்புகள் இருக்குது. அப்போ இன்றைக்கு உலகத்தில் அமைதி நிலைநாட்டணும் அப்படின்னா அது நீதியின் மூலமாக மட்டும்தான் அமைதி நிலைநாட்ட முடியும். நீதியினால் நிலைநாட்டப்படக்கூடிய அமைதி மட்டும்தான் ஒரு நிலைத்திருக்கக்கூடிய அமைதியை வந்து இருக்கும். இப்போ அதற்கு நாம் என்னென்ன செய்யணுங்கிறதுக்கு அவங்க ஒவ்வொரு இடங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தன்னாலான முயற்சிகளை வந்து தொடர்ந்து செய்து வருகிறாங்க. அப்போ அது த அவர்களுடைய வழிகாட்டலுக்கு ஏற்ப அஹ்மதியா ஜமாத் முழு உலகத்திலையும், அஹ்மதியா முஸ்லீம் ஜமாத் உலகத்தினுடைய இரநூத்தி பதிமூணு நாடுகளில் வந்து பரவி இருக்குது. இந்தியா உட்பட இந்தியாவில் ஏறக்குறைய ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிளைகள் வந்து இருக்குது. ஒவ்வொரு கிளைகள்லையும் இது போன்ற விழிப்புணர்வுகளை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவதற்கும் அந்தந்த சமுதாயத்தில் மக்கள் அமைதியை உருவாக்குவதற்கு என்னென்ன முயற்சிகளை மேற்கொள்ளணும், மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு என்ன முயற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு அது கவனமூட்டிக்கிட்டு வருது. அதே நேரத்தில் முழு உலகத்திலையும் அமைதி கருத்தரங்குகள், பீஸ் சிம்போசியம் அப்படிங்கிற பேரில் அமைதி கருத்தரங்குகள் நடத்தி அந்த நகரத்தினுடைய அந்த சமுதாயத்தினுடைய உயர் மக்கள் அல்லது படித்தறிந்த மக்கள் அல்லது அதிகாரிகள் இவர்கள் அனைவர்களையும் அழைத்து அல்லது பிற மார்க்க தலைவர்கள் அழைத்து ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு என்னென்ன முயற்சிகளை எல்லாம் நாம் மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கலந்துரையாடலுக்கான ஒரு வாய்ப்பையும் அது ஏற்படுத்தி தருகிறது. அப்போ அந்த வகையில் நம்ம ஸ்டாலில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூன்றாம் உலக போரை பற்றிய அந்த எச்சரிக்கை வந்து பிரதானமாக வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு மனித குலத்தை உலகத்தை அழிவிலிருந்து பாதுகாக்கணும்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அளவுக்கு நம்ம ஒரு விளிம்பில் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதற்காகவே குறிப்பாக நம்மளுடைய அந்த பேனர் அமைப்புகள்லாம் செட் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து அவர்கள் ஆற்றிய சொற்பொழிவுகள், இது வந்து இந்த அஹ்மதியா முஸ்லீம் ஜமாத்தினுடைய ஐந்தாவது ஹலீஃபா, இப்பொழுது இருக்கக்கூடிய உலகளாவிய தலைவர் இவங்க தான். இவங்க உலகத்தினுடைய பல்வேறு, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி பாராளுமன்றங்கள் ஆற்றிய சொற்பொழிவுகளினுடைய தொகுப்புகள் தான் இந்த நூல். அது போக இது போன்ற பல பிரசுரங்கள் வந்து இருக்குது. இது மக்களுக்கு இதன் பக்கம் கவனமூட்டி எப்படியாவது
இது தமிழ் மட்டும் இல்லை, தமிழ், ஆங்கிலம் எல்லா மொழிகள்லையும் இருக்குது.
எல்லா மொழிகள்லையும் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகத்தினுடைய இரநூத்தி பதிமூணு நாடுகளில் இருக்கிறதுனால எல்லா மொழிகள்லையுமே இதனுடைய புத்தகங்களாக இருக்கட்டும் அல்லது பிரசுரங்களாக இருக்கும் மொழிபெயர்க்கப்படுகிறது. இந்தியாவினுடைய பிரதான மொழிகள் எல்லா மொழிகள்லையுமே நம்மளுடைய எல்லா விஷயங்களுமே மொழிபெயர்க்கப்பட்டு இது பண்ணிகிட்டு இருக்குது.
இது புத்தகத்துக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்குங்களா? நிறைய பேர் விரும்பி படிக்கிறாங்களா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் நடந்துகிட்டு இருக்குது, உக்ரைன் ரஷ்யா போர் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ நம்ம வந்து உக்ரைன்லேயும் ரஷ்யாவிலையும் போர் நடந்துகிட்டு இருக்குது, நம்ம இந்தியாவில் சேஃபாக தானே இருக்கிறோம் அப்படின்னு நம்ம எண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். பாலஸ்தீனத்துலேயும் இஸ்ரேலும் போர் போட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு சாகட்டும் அப்படின்னு நம்ம இருக்க முடியாது. உலகத்தினுடைய அத்தனை நாடுகளுக்கும் அந்த சண்டையை தடுக்குவதற்கான பொறுப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா அந்த நெருப்பு நாளைக்கு நம்மையும் அழிச்சிரும். அப்போ அதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமான முறையில் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ அமைதியை விரும்புறது அப்படிங்கிறத அவங்க வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, என் தனக்கு என்ன அமைதியை விரும்புகிறோமோ அதை மற்றவர்களுக்கு நம்ம கொடுக்கணும். இஸ்லாத்தினுடைய தூதர் ப்ராஃபட் முகமது சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எதை உங்களுக்கு விரும்புகிறீர்களோ அதை உங்களுடைய சகோதரனுக்காக விரும்புங்க. அப்போ வல்லரசு நாடுகள் வந்து நான் மட்டும் நல்லா இருக்கணும், என்னுடைய பொருளாதாரம் நாட்டினுடைய பொருளாதாரம் உயர்ந்ததாக இருக்கணும், அதற்காக நான் ஆயுதங்களை வந்து ச மற்றவர்களுக்கு விநியோகம் செய்வேன், அவர்கள் ஆயுதங்களை வாங்கிட்டு அந்த நாடுகள் தங்களுக்குள்ளே சண்டையிட்டுக்கிட்டு இருக்கட்டும், எனக்கு ஆயுதங்கள் விற்றா போதும், நான் வந்து என்னுடைய நாடு அமைதியாகவும் நல்ல பொருளாதார வளமை படைத்த நாடாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அது அவர்களினுடைய மிகப்பெரிய ஒரு தவறு, ஒரு பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கிறாங்க.
அதே விஷயங்கள் வந்து அவர்களையும் திருப்பி அழிக்கும். அவர்களை மட்டும் அழிக்காது, அது முழு உலகத்திலையும் பரவுவதற்கான ஆபத்துகள் வந்து ரொம்ப அதிகமான முறையில் இருக்குது. கண்ணிமைக்கக்கூடிய நேரத்தில் வந்து அந்த போர் வந்து அணு ஆயுத போர் பரவுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இப்போ அதற்கு எந்த அளவுக்கு நம்மளால் முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமோ முயற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு அவங்க வலியுறுத்தி சொல்கிறாங்க. அவங்க எடுத்து கூறியிருக்கக்கூடிய கடந்த அந்த பத்து பதினைந்து ஆண்டுகளாக பல உயர் மட்டங்களில் எடுத்து கூறிய அந்த விஷயங்களினுடைய தொகுப்பு தான் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. முதல் விஷயம் எல்லாத்துக்கும் மேலே என்ன அப்படின்னா, படைத்த இறைவனை வந்து இன்னைக்கு உலகம் அடையாளம் கண்டுகொள்ளலை. அப்போ முதல் விஷயம் என்னென்னா, படைத்த இறைவனை அடையாளம் கண்டுகொள்ளணும். அடுத்ததாக முழுமையான நீதியை நிலைநாட்டணும், உலகளாவிய ஒற்றுமை, பிறகு ஆயுதங்களை ஒழிக்கணும், பொருளாதாரத்தில் சமத்துவத்தை ஏற்படுத்தணும். இன்னைக்கு பொருளாதார நெருக்கடி முழு உலகத்திலையும் அதிகமாகிட்டே இருக்குது. முதலாவது உலகப் போருக்கு முன்னாடியும் ரெண்டாவது உலகப் போருக்கு முன்னாடியும் எப்படிப்பட்ட ஒரு பொருளாதார நெருக்கடியினுடைய சூழல் இருந்ததோ, ஏன்னா அந்த பொருளாதார நெருக்கடி தான் போருக்கு வந்து உலகத்தை தள்ளுது. முதல் உலகப் போருக்கு முன்னாடி இதே போன்ற ஒரு நெருக்கடி இருந்தது, போர் வந்தது. ரெண்டாவது உலகப் போருக்கு முன்னாடி அதே போன்ற ஒரு நெருக்கடி இருந்தது, போர் வந்தது. இப்போ அதே போல சேம் அதே பொருளாதார நெருக்கடி வந்து உலகத்தில் இருந்துகிட்டு இருக்குது. அப்போ இதுவும் வந்து போருக்காக மக்களை உலகத்தை வந்து தள்ளும். அப்போ பொருளாதார ரீதியில் அதாவது உயர்ந்தவர்கள் மட்டும் உயர்ந்துக்கிட்டே இல்லாமல் எல்லாருக்கும் அந்த பொருளாதார ஒரு சமத்துவம் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க. அப்புறம் தேச நலனுக்காக பாடுபடணும். இப்போ இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம், இப்போ இஸ்லாத்தினுடைய தூதர் ப்ராஃபட் முகமது சொன்னது என்ன அப்படின்னா, அதாவது நாட்டு பற்று என்பது அவனுடைய மார்க்க நம்பிக்கையினுடைய ஒரு பகுதி அப்படிங்கிறாங்க. அதாவது நான் இஸ்லாம் அப்படின்னு நம்பிக்கை கொள்கிறேன், ஏக இறைவன் மீது நம்பிக்கை கொள்கிறேன் அப்படின்னா அது மட்டும் போதாது, தன்னுடைய தேசத்தை, தான் சார்ந்திருக்கக்கூடிய தேசத்தை நேசிக்கணும். அப்பந்தான் அவருடைய அவருடைய மார்க்க நம்பிக்கையுமே இஸ்லாத்தின் மீதான மத நம்பிக்கையுமே முழுமையாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ அதையும் நாங்கள் வந்து முழுமையான முறையில் பின்பற்றுறோம். எந்த நாட்டில் இருக்கிறோமோ அந்த நாட்டை அதிகமான முறையில் நேசிக்கக்கூடியவர்களாக, பிறகு அந்த நாட்டினுடைய நலனுக்காக என்னென்ன விஷயங்களை செய்ய முடியுமோ அது எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து செய்கிறோம். எந்த அளவுக்கு அப்படின்னா, நாங்கள் வந்து எங்களுடைய அஹ்மதியா முஸ்லீம் ஜமாத் எந்த ஒரு கடை அடைப்பு போராட்டங்களோ அல்லது மற்ற சாலை மறியலோ எந்த ஒரு போராட்டங்களையும் நாங்கள் ஈடுபடுறது கிடையாது. ஏன் அப்படின்னா அதன் மூலமாக நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு இழப்பு ஏற்படுது அப்படின்னா நாங்கள் அப்படிப்பட்ட போராட்டத்துக்கும் தயார் கிடையாது. அதாவது அறவழி போராட்டம் தான். ஆனால் அந்த அறவழி போராட்டத்தினாலேயும் நாட்டுக்கு இழப்பு ஏற்படுதுன்னா அப்படிப்பட்ட அறவழி போராட்டத்துக்கு கூட நாங்கள் தயார் கிடையாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய முழுமையான நம்பிக்கை.
எல்லாமே சமத்துவம் அது சார்ந்து எல்லாம் அனைத்து அந்த வகையான புத்தகம் தான் இருக்கும்.
கண்டிப்பாக அதே நேரத்தில் பிறகு மனித குலத்திற்கான சேவை நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி முழு உலகத்திலையும் அந்த ஹியூமனிட்டி ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற தொண்டு நிறுவனம் இந்தியா உட்பட உலகத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் ரிஜிஸ்டர்ட் செய்யப்பட்ட ஒரு சொசைட்டி ஆர்கனைசேஷன். அதன் மூலமாக முழு மனித குல தொண்டாற்றி வருகிறது.
நன்றி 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 நன்றி.